அந்த விழிப்பு நிலை தான் தேவை. அதாவது கண் விழித்த நிலையில செய்வதற்கு பழகி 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 அப்பதான் மனம் வந்து ஒரு நிலையான ஒரு ஃப்ரீக்குவன்சி, அதாவது சுருக்கமான ஃப்ரீக்குவன்சிக்கு வரும். அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு வர்றப்போ தெரிந்து கொண்டதை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா சித்தவேதம் படிக்கணும், நம்ம தெரிந்து கொண்டே இருக்கின்றோம், அவ்வளவுதான். அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வசதியாக இருப்பது மனம். மனம், அறிவு, உயிர் இதுதான் நமக்கு வந்து எல்லா விதத்திலையும் வழிகாட்டி கொண்டே வழிகாட்டி கொண்டிருப்பதை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு பயிற்சி முறை. இந்த பயிற்சி முறையில நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டாலும் பயிற்சிக்கு வரும்போது அந்த விளக்கத்தை என்ன என்ன அதில் எழுதியிருக்கின்றதோ அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்றால் நாம் நம்மளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறோம். அதான் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிவையும் அறிவை அறிந்தே தன்னை அர்ச்சிக்க தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சு வைப்பவர்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள், சென்னியில் வைத்த சிவன். நம்ம எங்கே போறோம்? கதி அப்படின்னு சொல்றோம். அதாவது மூன்று விதமாக ஏககதின்னு சொல்றாங்க, கதின்னு சொல்றாங்க, மேல்கதின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரே கதியாக தான் இருக்கு. அந்த கதியிலே நாம் எந்த விதத்திலே நம்ம பழகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாமே நாம் தெரிந்து கொள்வோம். அந்த கதி சரியாக போகின்றதா அப்படின்னா இங்கே இருந்து இழுது, அங்கே இருந்து இழுது. சரியான கதி இழுக்கின்றோம் என்றால் இங்கே ஒரு துடிப்பு, இங்கே ஒரு துடிப்பு நல்லா வரும். அந்த கதி எடுத்து பழகி கொண்டே இருக்கும்போது ஒரு நிஷ்டை அப்படின்னு ஒன்று சொல்றோம். அது வகுப்பு நடத்துறாங்க நிறைய பேர். கதி சரியான கதியா இழுக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாரும் சொல்றாங்க. அந்த கதி சரியா இழுத்திருந்தால் இந்த நிஷ்டை வந்து கைகூடிடும். அது அந்த கதி இப்போ வந்து சமப்படுத்திருக்கோம். நம்ம வந்து எல்லாரும் சமப்படுத்திருக்காங்க. அது நேர்படுத்த வேண்டியது ஏககதி.
இது லைவ்லேயே தானே போடுறீங்க?
அது மேல்நிலைக்கு போய்
அன்றைக்கி ஒரு நாள் கேட்டப்போ இது நீங்கள் லைவில் போடுறதுனால நாங்கள் அப்புறமேல்ட்டு வேறு நாள் பார்க்கும்போது பேசுகிறது நல்லா கேட்குது, ஆனால் முகம்லாம் சரியாக கேட்க மாட்டேங்குது.
அது கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தட்டுறது அந்த மேல்கதி. அப்போ அந்த மேல்கதிக்கு போறதுக்கு எட்டு பிரிவுகள் வச்சிருக்காங்க.
இது தெரியவே இல்லையா? நீங்கள் வந்து இது லைவ் மட்டும் போ போடுறீங்களா?
எட்டு பிரிவுகள்ல இயமம் இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரா தாரணை தியானம் சமாதி, அப்படி எட்டு பிரிவுகள்லையும் இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரா தாண்டி தாரணைக்கு வந்துட்டோம்.
வீடியோவாச்சும் ஏதாச்சும் போடுங்க.
காரணம் என்ன? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிந்தவை புரிந்து கொள்கிறோம், புரிந்தவை அறிந்து கொள்கிறோம், அறிந்தவை உணர்ந்து கொள்கிறோம். இந்த நாலு பிரிவா இருக்கு. இந்த நான்கு பிரிவும் எந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் குடும்பத்துல இருக்கீங்க, சமுதாயத்துல இருக்கீங்க, தொழில் வளத்துல இருக்கீங்க. இந்த மூன்றையும் விட்டு விட்டு நீங்க இங்க ஒரு மணி நேரம் வர்றீங்க பாருங்க, அதான் ஒரு பெரிய தியாகம். உங்களெல்லாம் நான் கும்பிடுறேன். அந்த தியாகத்தை பண்ணுவதற்கு முதல்ல பழகிட்டீங்க. அதே தியாகத்தை அந்த பயிற்சியின் மூலமாக வர வேண்டும். அதாவது நீங்க காலையில எழுந்து பயிற்சி செய்றீங்க, மூன்று டு ஆறு ஒரு நேரம். அந்த ஏன் நேரத்தை அந்த நேரத்தை குறிக்கிறாங்கன்னா, உடல்லையும் இந்த பிரபஞ்சத்திலையும் இந்த ஆற்றல் காலத்திலையும் ஒரு நிசப்தமான நேரம். அதாவது உடல்ல நீங்க தின்கின்ற உணவு எல்லாமே ஜீரணித்து விடுகின்ற நேரம். இந்த பிரபஞ்சத்துல பன்னெண்டு மணி ஒரு மணி ஒரு தவம் வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல தவம் செய்ய முடியாது நம்ம. அந்த நேரத்தில் கொடுப்பதை பெறுகிறார்கள் சித்தர்கள். அந்த நேரம் அவங்க தான் அந்த ஆற்றலை கொடுத்ததை பெறுகிறார்கள். அவர்கள் நமக்கு மூன்று அஞ்சு ஆறு பெற்றதை தருகிறார்கள். அவங்க பெற்றுக்கொண்டாங்க, அவங்க கொடுக்குறாங்க. இந்த மூன்று ஆறு அந்த கொடுத்ததை பெறுவதற்கு தான் இந்த மூன்று அஞ்சு. அவ்வளவு பெரிய ஆற்றலை நாம் பெறுவதற்கு தகுதி இருக்கின்றதா இந்த உடலுக்கு? அதான் பதினாறு காரணங்கள்ல நாம் வேறுபட்டிருக்கோம். பதினாறு காரணங்கள், ஒரு காரணம் ரெண்டு காரணங்கள், பதினாறு. இந்த பதினாறு காரணத்திலையும் நம்ம வேறுபட்டு இருந்தாலும் இங்க ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டு ஜபத்துல கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை முயற்சி, சட்டத்திட்டம், அதாவது ஒழுங்கு, நமக்குள்ளே ஒரு சட்டத்திட்டம், ஒழுங்கு, ஆராய்ச்சி, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஒழுக்கம், இந்த பதினாறு விதமான காரணங்களால நம்ம வழிபட்டு இருக்கோம். எல்லாரும் வேறுபட்டு வழிபட்டு இருக்கோம். அப்போ சித்த வித வேதத்துக்கு உள்ளே போறதுக்கே வழி தெரியணும் நமக்கு. சித்த வேதம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதுல எல்லா வகையான நுட்பங்கள் எழுதி வச்சுட்டாங்க. நூல், நூலை பாரு அப்படின்ட்டாங்க சித்தர்கள். நூலை பாரு, நூலை பாருன்னா என்ன? கயிறை பார்க்க சொல்றாங்களா, இல்ல படிக்க சொல்றாங்களா? சூட்சமத்தை பாரு, அதுல உள்ள சூட்சமத்தை கவனி, அதான் நூலை பாரு என்று சொன்னாங்க. அந்த நூலை உள்ள சூட்சமம் என்ன அப்படின்னா, அதுல உடல் ரகசியம் முதல்ல கொடுக்குறாரு நாலாவது அத்தியாயத்துல. உடலுக்குள்ளே உயிர் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, அந்த உயிரை எப்படி நாம் நாசமாக்குகின்றோம் என்று, நாம் எப்படி அந்த உயிரை பயன்படுத்துவோம் என்று. என்ன தவம் செய்யும் போது அங்கே வலி வருது, அங்கே வலி வருது, இப்படி சொ இப்படி செஞ்சா எரியுது, இப்படி செஞ்சா குத்துது, எல்லாருக்கும் வருது. அதை தாண்டி மேல போக முடியுமா? அதுதான் விட்டுடுறாங்க.
எழுந்திருச்சு நின்றபடியே எழு.
பயமா பயத்திலே விட்டுடுறாங்க நிறைய பேர், பயத்திலே விட்டுறாங்க. அந்த பயம் அன்று இருப்பதற்கு நாம் பழகிக் கொள்வதுதான். பயமெல்லாம் பழகிறது எப்படி முடியுமா? நீங்க கேள்விக்குறியா இருப்பாங்க. அந்த ஆச்சரியக்குறியா மாத்துறதுக்கு பயிற்சி. அந்த பயிற்சியின் மூலமாக உதவி செய்வது என்ன? நமது சித்த வித்தை பயிற்சி தான். அந்த பயிற்சியில அடுத்த கட்டத்துக்கு போறோம். பதினாறாவது அத்தியாயம். நான் சொல்ற தீட்சை வாங்குறவங்களுக்கு எல்லாம் முதல்ல சொல்றது சித்த வைத்தியத்தில ஒன்று ரெண்டு படிங்க, நாலாவது அத்தியாயம் படிச்சு படிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது உங்களுக்கு சந்தேகம் வர்றதெல்லாம் அதில் படிச்சு பாருங்க. பதினாறாவது அத்தியாயத்துல நமக்கு உடலுக்குள்ள என்ன இருக்கு, அதாவது தச இந்திரியங்களும் என்ன, அதன் பயன்பாடு என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்னதான் இருக்கு. உலகத்துல எல்லாம் இந்த பழக்க வழக்கங்கள்லாம் எழுதியிருக்காருல்ல, அந்த பழக்க வழக்கங்கள் ஏகாதசி விரதம், பௌர்ணமி விரதம், சிவராத்திரி விரதம், இதெல்லாம் விரதங்களை பற்றி எழுதியிருக்கார். அந்த விரதங்கள்லாம் என்ன, அந்த விரதங்களை பற்றி நாம் பயன்படுத்த முடியுமா? அதெல்லாம் இந்த இந்திரிய கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு தான் அந்த விரதங்கள் தான். அந்த இந்திரிய கட்டுப்பாடு எங்கே இருக்கு? நடுநாடி. அதை நடுநாடி நாடி போனால்தான் கடவுள் என்ன என்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்கப்பா. சுத்தவெளி அது தெரிஞ்சது அணு, அண்டங்கள், உயிரினங்கள், அவ்வளவுதான். நாலு பரிமாணங்கள் தான் இறையாற்றல் என்பது. நாலு பரிமாணங்கள், அவ்வளவுதான். சுத்தவெளி, அணு, அண்டங்கள், உயிரினங்கள், அவ்வளவுதான். அதுல நம்ம வந்து எந்த ஒரு சிலையை பார்த்தாலும், எந்த ஒரு மனிதர்களை பார்த்தாலும், எந்த ஒரு உயிரினங்களை பார்த்தாலும் எல்லாவற்றிலும் உயிரினங்கள் இருக்கு. ஒரு கருங்கல்லுக்குள்ள ஒரு தேரை இருக்கு. அது உடைச்சாதான் அது வெளியில வரும். அதுக்குள்ள உள்ள உயிர் எப்படி போச்சு அப்படின்னா அந்த இரையாற்றல் என்பது அவ்வளவு துல்லியமாக இருக்கு. அப்ப நமக்கு அந்த கிடைக்காதா? அந்த உயிராற்றலை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க முடியாதா? முடியுமா முடியாதான்னா ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கும். ஏன்னா எல்லாம் கேள்வி கேட்குறாங்க, நெட்ல எல்லாம் வரும், இப்படிதான் இருக்காரு, இப்படிதான் இவர் போகிறது, இவர் கரூரர் அப்படின்னு எல்லாம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வித கலவையும் சேர்ந்த ஒரு கலவை ஜெகஜோதி. அதுக்காக ஜெகஜோதின்னு கொடுத்தாங்க. அந்த ஜெகஜோதி கிட்ட இருக்கின்ற அருள், அந்த ஞான பிதா என்று ஏன் கொடுத்தான்? ஏன் கொடுத்தாங்க? வள்ளல் பெருமான் காஞ்சி பெரியவரை சந்திக்க போறாரு. சந்திச்சுட்டே இருக்கும்போது நாங்க சமஸ்கிருதத்தை எழுது தாய்மொழி அப்படின்னு சொல்றாரு. ஐயா நான் எழுது தந்தை மொழி, ஏற்று பேச முடியுமா அவர்கிட்ட? ஐயா நான் எழுதுவது தந்தை மொழி பேசிட்டேன். அப்ப எந்த மொழி? தந்தை இல்லைன்னா? அதனால தந்தை மொழியை நாம் கற்றுக்கொண்டு வழி நடத்துகிறோம். அப்போ இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்குள்ள மூணே சக்தி தான் நம்ம உபயோகிச்சுட்டு இருக்கோம். இச்சாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி. ஞானசக்திக்கு வந்துட்டோம், எல்லாரும் ஞானசக்தியில தான் இருக்கோம். அறிவு, அறிவு மேம்பாட்டில் இருக்கோம். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, குடும்பத்துல எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், குடும்பத்தில் உள்ள மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அவங்க பழக்க வழக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எப்படி அவங்களுக்கு நாம உபயோக உபயோகப்படுறோம், அதான் சித்த வேதத்தில் சொல்லுகின்ற வழிமுறைகள். நான் ஞானியா போய் என்ன பண்ண போறோம்? ஒருத்தர் போறாரு, விவேகானந்தர் அங்கே போறாரு. ஒரு போனோடனே ஊரை ஊருக்கு போனோடனே ஒரு குழி வெட்டி அடியில் ஒரு சாமியார் போறாரு. இவர் போகும்போது அவர் உள்ளே போயிட்டார். உள்ளே போனோன்னு ஊர்க்காரங்கெல்லாம் கேட்டார், இன்னும் ஒரு வாரம் ஆகும் ஏன் அவர் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு வாரம் தங்கிட்டாரு, வெளியில் வர்றாரு அவர். ஐயா நீ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செஞ்சுக்கிட்டு? தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உணவெல்லாம் யார் கொடுக்கா? இவர் கொடுக்குறாரு. நான் போயிட்டேன். இதுல என்ன பயன் கிடைச்சிது உனக்கு? என்ன பயன்? இது உள்ள போய் என்ன தவஞ்சி என்ன பண்ண போற நீ? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தவம் செய்த பயனை இந்த உலக மக்களுக்கு கொடுப்பதற்காக நீ இருக்கிற, இதை போய் நீ குழியில போய் வெட்டி உட்கார்ந்து என்ன பிரயோஜனம்ப்பா அப்படின்னு வயிறார் கண்டபடி. அதனால இந்த உலகத்துல எல்லா ரகசியங்களும் தெரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, அதை புரிந்து கொள்வதற்கு, அந்த புரிந்து கொண்டதை உணர்ந்து கொண்டு அதை அனுபவிக்கிறான். எல்லாமே கொடுத்துருக்கான் ஆண்டவன், எல்லாம் கொடுத்துருக்கான். நான் வந்து சித்த வேதத்தை பற்றி படிங்க, காலையில் ரெண்டு மணி நேரம் படிங்க, ஒரு மணி நேரம் படிங்க, அதில் எவ்வளோ தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், அது உபயோகிக்க பழகுறீங்களா அப்படின்னா தான் நான் கேள்வி. உடற்பயிற்சி கற்று தருவேன், வாழ்வோட உள்ள உடற்பயிற்சி கற்று டெய்லி பண்ணுறீங்களா ஐயா? நேரம் எங்கேயா கிடைக்குது அப்படின்னு. அப்போ உயிர் கொடுத்தது யார்? இந்த உயிர் கொடுத்தது யார்? இந்த உயிரை பயனாக்குவது யார்? உயிரை வைத்து எல்லா காரியங்களையும் செய்வது யார்? அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போ நீ வேலை செய்யறதே இந்த உயிருக்காக. அந்த உயிருக்காக நீ ஒரு மணி நேரம் இங்கே கூட்டு ஜபத்துக்கு வந்து கலந்து கொள்ள முடியாதா அப்படின்னா வேலை இருக்குங்க. அந்த வேலையை செய்வதற்காக தான் இந்த உயிர். அந்த உயிரை நல்ல முறையில் பாதுகாத்து வளர்த்து பிரயோஜனமாக பிறருக்கும் வாழ வைப்பதற்கு, இந்த உலக மக்களுக்கு பயன்படுத்துவதற்காக தான் இந்த சித்த வேதம். இந்த தாடியை பற்றி கூட சொல்லுவாங்க. இப்போ நல்ல ஒரு ஜட்ஜி வர்றாரு, நம்ம கிட்ட வர்றாரு, போலீஸ் வர்றாரு, சிஐடி வர்றாரு, பெண்கள் வர்றாங்க, பெண்கள்லே போலீஸ் வர்றாங்க, பெண்கள்லேயே போலீஸ் வந்து நம்ம மன்றத்தில் வந்து எடுத்துகிட்டு போனாங்க திருச்சியில் ஸ்ரீரங்கத்துல இருந்து. அவங்க என்ன விவரம்னு கேட்ட பிற்பாடு நம்ம விளக்கத்தை எல்லாம், ஐயா நீங்கள் சொன்னது தானுங்க ஆசிரமத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு அந்த விழா காலத்தில் வந்து சொன்னது.
அது பட்டை போட்டு இருக்கும், மூணு பட்டை போட்டு அந்த அம்மா. ஏன் இந்த விளக்கத்தை சொல்றேன்னா, எல்லாரும் உயிரை உணர்வதற்கு தான். அந்த உயிரை உணர்ந்தா போதும். எல்லாரும் இப்போ எங்கே உள்ள மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஜீவன் அது நட்பு. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறோம், இருபது வயசுக்கு மேலே அது நட்பாக வரும், ஒரு நட்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த நட்பு எப்படி ஆகுது எப்படி போகுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணணும். அந்த நட்பு சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சித்த வித்தை போகணும். அந்த நட்பு சரியாக இப்போ ஏன்னா கணவன் மனைவி உறவே வந்து ஒரு புண்ணிய உறவு. அப்புறம் அதில் உள்ள குழந்தை பிறக்குது, அதையெல்லாம் பாதுகாத்து அவர்களுக்கெல்லாம் செய்யாத உதவி எங்கேயும் செய்ய முடியாது. அதெல்லாம் செஞ்சுட்டு அந்த செஞ்சுக்கிட்டே இந்த வித்தையை செஞ்சுக்கிட்டு இந்த மரணமெல்லாம் பெருவாழ்வை அடைவதற்கு சொன்ன விளக்கம்தான் வள்ளலார் ஆனாலும் சரி, நமது அப்பா ஆனாலும் சரி, பதினெட்டு சித்தர்களும் சரி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சரி, பன்னிரெண்டு ஆழ்வார்களும் சரி, இதைத்தான் சொன்னார். இதை பயன்படுத்துவதற்கு தெரியாமல் மாண்டு போகிறார் அப்படின்னு தான் எல்லா சித்தரும். என்னிலே இருந்த ஒன்றை யாவரும் அறிகிறார், என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டேனே, என்னிலே இருந்த ஒன்றை யாவரும் அறிந்த பின் என்னிலே யான் இருந்து ஓம்புகின்றேன். அதாவது என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என் உள்ள இருக்கிற பொறுத்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ள உள்ளவங்க எல்லாம் என்னை பற்றி தெரிஞ்ச, ஏன்னா தொண்ணூத்தாறு பேர் உள்ளே இருக்காங்க, பத்து ரெண்டு பேர் தொண்ணூத்தாறு பேர் உள்ளே இருக்காங்க, தொண்ணூத்தி ஆறு ரகசியங்கள் உள்ளே இருக்கு. அது சொல்ற நேரம் இருந்தாலும் தொண்ணூத்தி ஆறு பேரும் நன்மை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு. அந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு எப்போதும் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாதகமே பார்க்க வேண்டியது, ஜாதகம் தேவையில்லை. ஏன்னா அஷ்ட வசுக்களும் இந்த சித்தியா வித்தியார்த்திகளுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றது. அஷ்ட வசுக்களும் அந்த இருக்கிற எல்லா ஜீவர்களும் நன்மை தான் செஞ்சு கொண்டு நமக்கு. அந்த வகையில இந்த ஜீவனை பற்றி தெரிந்து கொண்டா போதும். அந்த ஜீவனை பற்றிய ரகசியம்தான் சித்தவேதம். அந்த ஜீவனை பற்றி அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு வாழ்வது, வாழ வைப்பது எல்லா ரகசியமும் சித்த வித்தை பயிற்சி. ஏன்னா உடல் சரியாக இருக்கணும், ரெண்டு சரியா இருக்கணும், மூச்சு சரியா இருக்கணும், ரத்த ஓட்டம் சரியா இருக்கணும். அது எல்லாருக்கும் சரியா இருக்குன்னா நோய் வந்து செத்து போறான். ஆஹ் எல்லாரும் செத்து போறதுக்கு தான்ப்பா அப்படின்னு ஒருத்தர் நம்ம மன்றத்தில் பேசுவோம். சத்து போனவன் செத்து போறான். சத்தில் நிலைத்தவன் சாக முடியாது, சமாதி நிலை பெறுகிறான். முயற்சி செய்து அந்த முயற்சியிலே வெற்றி பெறுகிறான்.
எங்க போறான்? இறையோட கலக்கிறான். வரும்போது என்ன? இறைவன் அறுத்து அடைத்த வாசல். அங்கே இங்க அந்த குழியிலேருந்து வெளியில வரும்போது தலையில வெட்டுறான், வெட்டி வெளியில அனுப்புறான். அப்போ வெட்டி வெளியில அனுப்பும்போது ஒரு மூணு மாசம் பள்ளமா இருக்கு. எதுக்கு? இந்த ஜீரண கருவிகள்லாம் சரிப்படுத்துறதுக்கு அந்த மூணு மாசம் மூணு மாசம் பள்ளமா இருக்கு. அந்த விஷயத்தை சரிப்படுத்துவதற்கு அந்த மூணு மாசம். அப்போ பதினாறு வயசு ஆகுது. மூணு வயசுலேருந்து தப்பு செய்யறான். அதெல்லாம் கழிக்கிறது எப்படி? பதினாறு வயசுலேருந்து அது கழி கழிக்கிறார்கள். நம்ம செய்ததையெல்லாம் கழிக்கிறோம். அந்த கழிப்புக்காக இந்த பயிற்சி இருக்கு. முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே நீ செய்த பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ இயக்கி பெற்ற பழக்க பதிவு உண்டு. இம்மூன்றும் ஒவ்வொன்றாய் கழித்து வரும். தன்னில் பதிவான பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது காணீர் அப்படிங்கிறார். அந்த வகையில நம்ம வந்து எல்லாரும் வந்து பொருள் என்பது என்ன? மூச்சு. அந்த பொருளை வைத்து எல்லா காரியங்களையும் செய்து நல்ல விதமான ஒரு வித்தியார்த்திகளாக, நல்ல விதமான ஒரு ஆசிரமமாக, நல்ல விதமான ஒரு ஆற்றல் களமாக, அதாவது நூற்றுக்கணக்கான பேர் இங்கே தவம் பண்றாங்க, ஆயிரக்கணக்கான பேர் இங்கே தவம் செய்ய வரப்போறாங்க. எல்லாரும் இந்த தவத்தை பற்றி உணர போறாங்க. அதுக்காக தான் இந்த வளாகமே அமையும். எண்ணிலா கோடி சித்த பெருமக்கள் இங்கே குடிகொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் தெரியாது, நமக்கு தெரியும். என்ன நமக்கு தெரியும்னா அந்த ஆற்றலை பற்றி உணர்ந்தவர்களுக்கு தெரியும். என்ன தன் வாழ்வை அர்ப்பணித்த மகான், இந்த உலக நன்மை கருதி தன் வாழ்வை அர்ப்பணித்த மகான்கள், யோகிகள், ஞானிகள், அறிஞர் பெருமக்கள், ஆன்மீக சார்ந்தவர்கள், அனைத்து ஆற்றல்களும் இங்கே கூடி நலமே செய்து கொண்டிருக்கின்றது, நன்மையே செய்து கொண்டிருக்கின்றது. ஆத்ம நமஸ்காரம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான ஒரு நிலையை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அதை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். முயற்சியிலே வெற்றி பெறுவோம். குரு அருளால். அந்த குரு அருள் எப்போதும் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக, நலமையே விளைவிக்குமாக. ஆத்ம நமஸ்காரம். உடலாலும் அறிவோடு செல்வம் கீர்த்தி உயர்வடைந்து மென்மேலும் சிறப்பாய் வாழ்வோம். உண்மையற்றது உண்மைக்கும், இருளிலிருந்து பேரொளிக்கும், இறப்பிலிருந்து இரவாநிலைக்கும் எங்கள் எங்களை வழி நடத்துவாயாக. ஆத்ம நமஸ்காரம். மற்றவர்கள்.